அபூரலார் அதிகல்லாஹ் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் அன்னலம்பெருமானார் ரசூலே கரீம்சல்ல அல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள் நண்பர்களை பார்த்து கேட்டார்கள் உங்களில் மிக கெட்டவர்கள் யார் என தெரியுமா நண்பர்கள் பதில் உரைத்தார்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அறிவார்கள் நபிகள் நாயகம் சல்லாஸ் அவர்கள் அந்த கேள்விக்கான பதிலை அவர்களே உரைத்தார்கள் உங்களில் மிக கெட்டவர்கள் இரண்டு முகம் உடையவர்கள் இரட்டை முகம் உடையவர்கள் இவர்களிடத்திலே ஒரு முகத்தோடு இவர்களிடத்திலே ஒரு முகத்தோடு வரக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள் இந்த ஹதீஸ்னை விளக்கம் என்னவென்று கேட்டால் நம்மை பார்க்கிறபோது ஒரு பேச்சு பார்க்காத போது ஒரு பேச்சு நம்மிடத்திலே ஒரு பேச்சு பிறரிடத்திலே ஒரு பேச்சு இப்படி பேசக்கூடியவர்கள் மிக கெட்டவர்கள் நம்மிடத்தில் பேசுகிற போது சாதாரணமாக பேசுவார்கள் நார்மலாக பேசுவார்கள் ஆனால் பிறரிடத்தில் நம்மைப் பற்றி குறை கொண்டிருப்பார்கள் தேவையில்லாத பலிகளை சுமத்தி கொண்டிருப்பார்கள் இவர்கள்தான் தான் மிக கெட்டவர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாஸ் அவர்கள் இன்றைய பாடம் அந்நமீமா கோல் சொல்லுவது என்கின்ற பாடம் அதிலிருந்து நாம் கூடிய மட்டிலும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் புறத்திற்கும் கோளுக்கும் இடையில என்ன வித்தியாசம் புறமென்றக்கு அரபிலே அல் ஹீபா என்று கூறுகிறார்கள் கோளுக்கு அந்நமீமா என்று கூறுகிறார்கள் புறம் என்றால் மற்றவர்களிடத்திலே குறை இருக்கும் அந்த குறையை நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பது அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் கோல் என்றால் குறை இருக்காது இல்லாமலேயே நாம் பிற இடத்திலே விமர்சனம் செய்து கொண்டிருப்பது நாம சில கற்பனைகளை வளர்த்து கொண்டு யூகங்கள் அடிப்படையில் பிறரை பற்றி தப்பாக தவறாக எடுத்து பேசுவது இருக்கிறதே இதுதான் கோல் என்பார் அரபியில் அதற்கு நமிமா என்று இந்த இரண்டுமே கூடாது தீபத்தும் கூடாது நமீமாவும் கூடாது பிறரிடத்திலே குறைகள் இருக்குமானால் அதை மக்களுக்கு மத்திய பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடாது நேரடியாக அவரிடத்திலே சொல்லலாம் இந்த குறைகளை நீ சரி செய்து கொள்ளுங்கள் என்று ஆனால் மக்களிடத்திலே பரப்புகிற போது அது ஒரு சித்தனவாக ஆகிவிடும் பசாதாக ஆகிவிடும் அதை ரசூல் விரும்புவது கிடையாது விட மோசமானது தான் கோல் சொல்லுவது என்பது கோல் என்றால் தவறே இருக்காது குறைகளே இருக்காது இல்லாமலேயே யூகங்கள் அடிப்படையிலே பிறரை பற்றி நாம் விமர்சனங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பது இதை நம்முடைய மார்க்கும் வன்மையாக கண்டிக்கிறது மக்களிலே மிக கெட்டவர்கள் என்கிறார்கள் நபிகள் நாயும் சல்லாஹரை சமூகர்கள் பிறரை பற்றி இப்படி தப்பும் தவறுமாக பேசுவதற்கிறதே அது மிகவும் கெட்டத்தனம் என்கிறார் ரசூலே கரீம் சல்லாஹூ அலை வசல்லாம் அவர்கள் லா எதுகுரு ஜன்னத்தை நம்மாமும் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது இவ்வாறு கோல் பேசி திரியக்கூடியவர்கள் சுவரத்திற்கு நிச்சயமாக செல்ல மாட்டார்கள் என்று நபிகள் நாகிம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் ஷாஃபி ரமத்துல்லா அவர்கள் ஒரு முறை சற்று தெளிவாகவே சொன்னார்கள் மண் நம்மளக்க நம்ம பிக்க உம்மிடத்திலே வந்து எவராவது கோரி கோல் சொன்னார் என்றால் உண்மை பற்றி அவர் பிறரிடத்திலே கோல் சொல்வார் உம்மிடத்திலே ஒருவர் கோல் சொன்னார் என்றால் உண்மை பற்றி நிச்சயமாக பிறரிடத்திலே சொல்வார் மமன் இதா அறுவை தொகு நீ அவரை திருப்திப்படுத்தினாலும் சரி அதாவது சொன்னதற்கெல்லாம் தலையை அசைத்து கொண்டு ஏற்றுக்கொண்டாலும் சரி கால பீக்க மாலை பீக்க உன்னிலே இல்லாததெல்லாம் அவர் பிற சொல்லத்தான் செய்வார் நீ அவரை திருப்திப்படுத்தினாலும் சொல்லுவார் வைதான் அகதப் தகு நீ அவரை கோபப்படுத்தினாலும் சொல்லுவார் காலஃபீக்கமா இல்லைப்பா நீ சொல்கிறதுனா சரியில்லைப்பா நீ அவரை பற்றி அதெல்லாம் பேசுகிறாயே அவரிடத்தில் அந்த குணங்களெல்லாம் கெட்ட குணங்கள் எல்லாம் கிடையாதப்பா என்று சொல்லி நீ அவரை கோபப்படுத்தினாலும் கூட உன்னிடத்தில் இல்லாததை அவர் பிறரிடத்தில் சென்று பேசுவார் நீ அவருடைய பேச்சுக்கு இடமே கொடுக்காதே என்றார்கள் இவாம் ஷாஃபி ரமத்துல்லா அலைவர் நீ யாராவது ஒரு இடத்திலே கோல் சொல்ல வந்தார்கள் என்றால் நீ கூடிய மட்டிலும் இயன்ற மட்டிலும் அவரை விட்டும் நீ தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று மம் ஷாஃபி ரமத்துல்லாவை சொல்கிற அந்த கூற்று இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் அசம்பசரிமாம் அவர்கள் இது பற்றி இன்னும் தெளிவாக சொன்னார்கள் மனக் நக்கலை இழைக்க ஹதீசா பாலம் அன்னகு என் குழு இழைக்க இலா கைரிக்க ஹதீசக்க உன்னிடத்திலே ஒருவர் பிறரை பற்றிய பேச்சை எடுத்து நக்கலு செய்தார் என்றால் அவர் மற்றவரிடத்திலே உன்னை பற்றி அவர் நகல் செய்து கொண்டிருப்பார் என்று ஹசன் பசரி ரஹமத்துல்லாலே அவர்கள் எடுத்துரைத்தார் சில அறிஞர்கள் கூறுகிறார்கள் மண் அக்பர கபி சத்துமின் அன் அஹின் ஃபஹூபர் சாத்திம் ஒருவர் இன்னொருவரையும் பற்றி ஏசினார் என்றால் இயேசுவது ஏசினார் என்றால் அவர் தான் இயேசுகிறார் என்பது பொருளாகும் அதாவது உன்னுடைய ச உங்களுடைய சகோதரரை பற்றி அவர் அந்த சகோதரர் உங்களை திட்டுகிறார் என்று சொன்னார் என்றால் உங்களுடைய நண்பர் இருக்கிறாரே உங்களை பற்றி கண்ணா பின்னா என்று பேசுகிறார் என்று அவர் அதை எடுத்துரைத்தார் என்றால் அவர் தான் திட்டுகிறார் சகோதரர் ஒன்றும் திட்டவில்லை அதை ஏன் உம்மிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் மண் அக்பரக்க வி சத்துமின் அன்னின் பௌபசாத்தி முலாமன் உன்னை திட்டியவர் கூட அவரை திட்டியவர் என்று சொல்ல முடியாது அதை பற்றி உம்மிடத்தில் எடுத்து சொல்கிறார் பாருங்கள் அதை அவர் ரசிக்கிறார் என்று அர்த்தம் உங்களை பற்றி எடுத்து பேசியது அவர் ரசிக்கிறார் என்ற அடுத்தோம் அவருக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது என்கிறார்கள் சில குக்கமாக்கள் கூறுகிறார்கள் நிறைய விஷயங்கள் அன்பான பெருமக்களே எது தேவையோ அதில் ஈடுபட வேண்டும் தேவையற்றதிலே நாம் ஈடுபடக்கூடாது அதுதான் ஒரு ஊமினுடைய அடையாளமே பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இன் ஹுஸ்னி இஸ்லாமில் மாறி தருக்கு மாலா ஏனிகி ஒரு முஸ்லீமுடைய இஸ்லாத்துக்கு அழகு என்னவென்று கேட்டால் தேவையில்லாததை விட்டு விடுவது தருக்கு மாலா ஏனிகி உமர் அப்துல் அப்துல்லா அசீஸ் ரஹமுத்துல்லா அலையவர்கள் மிகப்பெரிய ஒரு பக்திமான் ஒரு இறையச்சமுள்ள நல்லடியார் அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார் வந்து அடுத்தவரை பற்றி அசிங்கமாக சொல்லிக் கொண்டிருந்தார் பதக்கரை வஷாபத்தன் ஃபி ரஜுலின் நாகரன் இப்படி இப்படியெல்லாம் பண்ணுகிறார் தவறு பண்ணுகிறார் என்று சொல்லி கொண்டிருந்தார் உமர் உமன அப்துல் அசீஸ் அதை செவிமடுத்தார் செவிமடுத்தார் என்றால் அது அவருக்கு ரசிக்கவில்லை அது ஒரு சுவராசியமான விஷயமாக தெரியவில்லை அவர் அவரை பார்த்து சொன்னார் யார் அவரை பற்றி விமர்சிக்கிறாரோ அவரை பார்த்து சொன்னார் இன்ஷித்த நீ இஷ்டப்பட்டால் ஹக்கக்குனு ஆதல் நம்புற த கூலு ஃபீ நீ எது பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாயோ அது பற்றி நாம் ஆராய்வோம் வ நல்லூரு ஃபீமான் அசப்து இலை இன்னொருவரை பற்றி நீ என்னென்னவெல்லாம் சொல்லுகிறாயோ அது உண்மைதானா சரிதானா என்று நாம் ஆராய்வோம் அப்படி ஆராய்கிற போது ஃபைன்குத்த காதிபன் நீ சொன்னதெல்லாம் பொய்யாக இருக்குமானால் சொல்கிறார் குமர் பின் அப்துல் அசீஸ் நீ சொன்னதெல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்கிற போது அந்த மனிதரிடத்தில் அந்த தவறு ஏதும் இல்லை என்பது தெரிந்து நீ பொய் சொல்லியவனாக இருந்தால் ப அந்தம் என் அகலி ஹாதில் ஆயா சூரத்தில் குஜராத்தில் ஒரு வசனம் வருகிறதல்லவா யா ஐயுகல்லதிய ஆமனோ இன் ஜாக்கும் ஃபாசிக்கும் பின்னா இன் பத்த பையனோ ஒரு பாசிக்கு உங்களிடத்தில் ஒரு செய்தி ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை நீங்கள் தீர விசாரியுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான் அல்லவா அந்த பாசிக்க லிஸ்ட்டில் நீ சேர்ந்து விடுவாய் நீ பொய்யை பொய் பேசியவனாக இருந்தால் நீ பாவி லிஸ்டில் சேர்ந்து விடுவாய் சரி நீ உண்மையே பேசியிருக்கலாம் நீ உண்மையே பேசியிருக்கலாம் உண்மை பேச அடுத்தவரை பற்றி நீ குறை சொன்னாய் அல்லவா நாம் ஆராய்ந்து பார்த்ததிலே விசாரித்து பார்த்ததிலே புலனாய்வு செய்ததிலே அது உண்மையாகவே இருக்குமானாலும் கூட நீ தப்பு செய்கிறாய் ஏனென்றால் இப்படி கோல் சொல்லக்கூடியவர்களை அல்லா நரகவாசி என்று பேசுகிறான் ஹம்மாஷிம் மஷா பின் நமீம் என்று குரானிலே அல்லா ரபுல்லாலமின் சுரத்துல் கலமிலே பேசுகிறான் ஹம்மாசிம் மஷாயிம்பின் நமீன் சில பேருக்கு வேலையே என்னவென்று கேட்டால் அடுத்தவரை பற்றி விமர்சிப்பது தான் வேலை அடுத்தவரை பற்றி பிரச்சாரம் செய்வதுதான் வேலை இவர்கள் ஒருபோதும் உருப்பட மாட்டார்கள் என்று அல்லா நீ உருப்படாதவன் என்று அர்த்தம் நீ அடுத்தவனை பற்றி நீ பொய் சொன்னால் இப்போ அடுத்தவரை பற்றி அவர்கிட்ட உள்ள குறைகள் உண்மையாக இருக்கவே அதை போய் நீ பரப்புரை செய்து கொண்டிருந்தால் நீ நல்லவனல்ல எனவே அது பொய்யாக இருந்தாலும் நீ பொய்யனாக ஆகிறாய் இது உண்மையாக இருந்தாலும் கூட அது தேவையில்லாத ஒரு விஷயம் சரி இது இந்த இரண்டும் அல்லாமல் வி நீ விரும்பினால் அப்பௌனாக்க இனி நீ பண்ணக்கூடாது நான் உன்னை மன்னித்து விடுவோம் மூன்றில் என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார்கள் மறுபண அப்துல்லா அசீஸ் அலதில்லான் முதலாவது என்ன நீ பொய்யனாக இருந்தால் சுரத்தில் குஜராத்தில் வசனத்திற்கு ஆளாகிறாய் நீ சொல்வது உண்மையாக இருந்தால் ஹம்மாசிம் அஸ்ஸாபின் நமீமி என்கிற அந்த வசனத்திற்கு ஏற்ப நீ உருப்படாதவனாக ஆகிறாய் இந்த ரெண்டும் இல்லாத போது இனி இந்த வேலை நீ செய்யக்கூடாது இந்த வேலை நீ செய்யாமல் இருந்தனாக்கா நம்ம உன்னை மன்னிச்சுடுவோம் இப்போ இதில் உனக்கு எது விருப்பம் கேட்டாங்க சீத்த அப்பவுனா அங்கன்னு சொன்னாங்க காலா லஃபோயா மீரல் அல் மோமினின் மக்களின் தலைவரை என்னை மன்னிச்சுருங்க மிஸ்லி தாலிக்கு அவ இனிமேல் நான் அந்த பேச்சிலே நான் ஈடுபட மாட்டேன் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன் அடுத்தால பார்த்து தேவையில்லாத வீணானதை வெட்டித்தனமான பேச்சுக்கெல்லாம் பேச மாட்டேன்னு சொன்ன உமர் மும்முருக்கு அப்துல் அசீஸ் ரமுத்துல்லாலே விட்டாங்க காரணம் அவங்க இறையச்சம் உள்ளவங்க அவங்களுக்கு ஆயிரத்தொட்டு பணிகள் இருக்கிறது நாம் நம்முடைய பணிகளை பார்த்தாலே நம்முடைய காரியங்களை பார்த்தோமுண்டாலே நம்ம பிறரை பற்றி பேச வேண்டிய அதுக்கு நேரமே நமக்கு கிடைக்காது எனவே தான் உமுருபுன் அப்துல் அசீஸ் அவர்கள் அந்த ஒரு விஷயத்திற்கு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள் அடுத்தால் இந்த மாதிரி எவனாவது ஒரு ஆள் அவங்ககிட்ட வந்து தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடாது கொண்டிருக்கக்கூடாது என்பதற்காக இன்றைய பாடத்தில் நமீமா பற்றி பேசப்படுகிறது கோல் பற்றி பேசப்படுகிறது கோல் என்றால் என்ன அர்த்தம் அடுத்த வருடத்தில் இல்லாததை இருப்பதாக பேசுவது அடுத்த வருடத்தில் ஒரு கெட்ட குணம் இருக்காது இல்லாததை அவரிடத்தில் இன்னும் கெட்ட குணம் இருக்கிறது இன்ன கெட்ட செயல் இருக்கிறது என்பதை பேசுவது அல்லாஹ் இது போன்ற தவறான பாவங்கள் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக வாக்குதாவான முதல் இல்லாகிறது